1வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும். ஆமென். எல்லாரும் சேர்ந்தே நாம் வாசிக்கலாம். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் சேர்ந்து வாசிப்போம். எடுத்தாச்சா எல்லாரும்? வாசிக்கலாம். அபியா தன் பிதாக்களோடே நித்திரை அடைந்த பின் அவனை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள். அவன் ஸ்தானத்திலே அவன் குமாரனாகிய ஆசா ராஜாவானான். இவனுடைய நாட்களில் தேசம் 10 வருஷம் மட்டும் அமெரிக்கையா இருந்தது. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். அந்நிய தேவர்களின் பலிபீடங்களையும் மேடைகளையும் அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் நியாய பிரமாணத்தின்படியும் கற்பனைகளின்படி செய்யவும் யூதாவுக்கு கற்பித்து யூதாவுடைய எல்லா பட்டணங்களிலும் இருந்து மேடைகளையும் விக்கிரகங்களையும் அகற்றினான். அவனுக்கு முன்பாக ராஜ்யம் அமெரிக்கையா இருந்தது. ஸ்தோத்திரம். நாம் எல்லாரும் அறிந்த ஒரு வேத பகுதி இந்த 2 நாளாகமம், ஆமென், 14வது அதிகாரம். ஆமென். ஆசாவை குறித்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரவேலை, ஆமென், இஸ்ரவேல் உருவான நாள் முதல் கொண்டு, ஆமென், தேவன் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருந்து, நியாயாதிபதியாக இருந்து, ஆமென், மேய்ப்பனாக இருந்து, தகப்பனாக இருந்து, ஆமென், ஆலோசகராக இருந்து, ஆமென், தேவையை சந்திக்கிறவராக இருந்து, ஆமென், வனாந்தரத்திலே அடிமைத்தனமாகிய வீட்டிலே இருந்து, ஆமென், வனாந்தரத்திலே கர்த்தர் அவர்களை ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள், ஆமென், தங்களை சுற்றி இருந்த ராஜ்யங்களை பார்த்து, தங்களை சுற்றி இருந்த தேசங்களை பார்த்து, அவர்களைப் போலவே, ஆமென், எங்களையும் ஆள்வதற்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி சாமுவேலிடத்திலே முறையிட்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆமென். பின்பு கர்த்தர், ஆமென், ஸ்தோத்திரம், சவுலை, ஆமென், இஸ்ரவேலினுடைய முதல் ராஜாவாக அவர் தேர்ந்தெடுத்தார். இரண்டாவது ராஜா தாவீது, மூன்றாவது ராஜா, ஆமென், சாலமோன். ஆமென். சாலமோனின் நாட்களிலே ராஜ்யம் ரெண்டாய் பிரிகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். தெற்கு ராஜ்யம், ஆமென், யூதா ராஜ்யமாகவும், வடக்கு ராஜ்யம், ஆமென், ஸ்தோத்திரம், இஸ்ரவேலாகவும் பிரிந்தது. இந்த யூதாவின் அந்த ராஜ்யத்திலே வந்த மூன்றாவது அரசன்தான் இந்த ஆசா. தன் தகப்பன் மரித்த பின்பு அவருடைய ஸ்தானத்திலே, ஆமென், மூன்றாவது ராஜாவாக இந்த ஆசா வந்ததை நாம் அறிந்திருக்கிறோம், வேதத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த ஆசாவினுடைய வாழ்க்கை, அவனுடைய ஆரம்பத்தை குறித்து வேதம் நமக்கு இந்த முதல், ஆமென், ஸ்தோத்திரம், 5 வசனங்களிலே வாசிக்கிறோம். இரண்டாவது வசனத்திலே பாருங்க, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்தான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த வருட கடைசி நாட்களிலே வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்கு முன்பதாக நம்முடைய வழிகள், நம்முடைய நினைவுகள், நம்முடைய செயல்கள் நன்மையும் செம்மையுமானதா இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமென், ஸ்தோத்திரம். இந்த ஆசாப்பினுடைய மூன்று நிலைமைகளை குறித்து இன்னைக்கு நாம ஆமென் தியானித்து ஆமென் ஜெபிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. முதலாவது ஆமென் ஸ்தோத்திரம், ஆசா ஆமென் ஸ்தோத்திரம் எப்படிப்பட்டவனா இருந்தான்? 14வது அதிகாரம் 11வது வசனத்தை பாருங்க.
ஆசா தன் தேவனாகிய
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி லேசான காரியம்,
கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே,
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து ஆ
எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம்.
ஆ ஆ ஆ நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும்.
இந்த ஆசா ராஜ்யபாரத்தை எடுத்துக்கொண்ட பின்பு, ராஜாவாக தன்னுடைய தகப்பனுடைய ஸ்தானத்திலே வைத்த பின்பு அவர் சந்திக்கிற முதல் ஆமென் ஸ்தோத்திரம் போராட்டத்தை, பிரச்சனையை இங்கே நாம் பார்க்கிறோம். ஆமென். ஆசாவுக்கு விரோதமாக யார் வருகிறா? 9ஆம் வசனத்துல பாருங்க. அவர்களுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா 10 லட்சம் பேர்கள் சேர்ந்த சேனையோடும் 300 ரதங்களோடும் புறப்பட்டு மரேசா மட்டும் வந்தான். அப்பொழுது ஆசா அவனுக்கு எதிராக புறப்பட்டான். மசேராவுக்கு அடுத்த செபத்தா என்னும் பள்ளத்தாக்கில் யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றார்கள். இப்பொழுது ஆசாவின் தலைமையிலான ஒரு கூட்டம் யுத்தத்திற்கு அமைதி ரெடியா இருக்குது. ராஜாவாக வந்து முதல் முறையாக ஒரு யுத்தத்தை ஆசா மேற்கொள்கிறார். தன் கீழே இருக்கிற லட்சக்கணக்கான வீரர்களை, ரதங்களை அவர் என்ன பண்ண போகிறார்? இப்ப யுத்தத்திற்கு ரெடியாக்குறார். ஆமென், ஸ்தோத்திரம். என்னைக்குமே நம்ம முதல்ல ஒரு காரியத்தை நம்ம செய்யும் போது, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம முதல்ல ஒரு காரியத்தை செய்யும் போது என்ன பண்ணுவோம்? ரொம்ப தயங்குவோம். நீங்கள் கூட இப்போ வீட்டில் சமைக்கிறீங்க அப்படின்னா, ஆமென், நீங்கள் இருக்கிற எல்லாருமே சமையலில் அனுபவம் உள்ளவர்கள் தான். ஆமென். புதுசாக நீங்கள் ஒரு காரியத்தை நீங்கள் இப்போ சமைக்கிங்க அப்படின்னா எப்படி வந்திருக்கோ அப்படின்னு கேட்பீங்களா? ஆமென். ஒரு வாட்டிக்கு 10 வாட்டியாவது என்ன பண்ணிடுவோம், எடுத்து எடுத்து உப்பு சரியா இருக்கா? ஆமென்.
காரம் சரியா இருக்கா அப்படின்னு கையில் கையில் எடுத்து எடுத்து என்ன பண்ணுவோம், பார்ப்போம். ஒரு 10 பேர்கிட்ட கேட்போம் முடிஞ்சதுக்கப்புறம், எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா, ஃபஸ்ட் டைம் வச்சேன், இப்போ தான் இன்றைக்கி தான் ட்ரை பண்ண, நல்லா இருந்துச்சா அப்படி. அதே போல ஆசாவின் மனநிலைமை இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். முதல் முறையாக ஒரு தேசத்தின் ராஜாவாக அவன் முன்னணியில நின்று ஆமென் ஒரு யுத்தத்தை அவர் செய்ய போகிறார். ஆனால் ஆசா செய்த ரொம்ப ஒரு ஞானமான ஒரு காரியத்தை தான் நம்ம இங்கே வாசித்தோம். ஆசா என்ன செய்கிறார்? தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். எதிராய் நிற்கிற ஆமென் எதிரியை விட ஆமென் ஆசாவினுடைய படைகள் பலம் வாய்ந்தவர்களாக இருந்தாங்க. வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். 8வது வசனத்தை பாருங்க. யூதா வாசிங்க அதை, 8வது வசனத்தை.
பரிசையும் ஈட்டியும் பிடிக்கிற 3,00,000 பேரும் பென்யமீனிலே கேடகம் பிடித்து வில்லை நாணேற்றுகிற 2,80,000 பேருக்குமான சேனை ஆசாவுக்கு இருந்தது.
3 லட்சம் பேரும் ம் ம்
இவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகள்.
இவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகளா இருந்தார்கள். தன் எதிரியை காட்டிலும், தனக்கு முன்பதாக அணிவகுத்திருக்கிற ஆமென் சத்துருவின் சேனையை காட்டிலும் ஆமென் ஆசாவினுடைய சேனை மிகவும் பலம் வாய்ந்ததா இருந்தது, பராக்கிரமம் நிறைந்ததா இருந்தது, சக்தி நிறைந்ததா இருந்தது. ஆமென், ஸ்தோத்திரம். ஆனால் ஆசா அந்த பலத்தை நம்பாமல், அந்த சக்தியை நம்பாமல், அந்த பராக்கிரமத்தை நம்பாமல் ஆசா செய்த ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பலன் இருக்கலாம், வயசு இருக்கலாம், ஆமென், கையில பணம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்கு போதுமான அனுகூலங்கள் எல்லாமே நம்மளை சுற்றி இருந்தாலும் நம்முடைய கண்கள் அந்த அனுகூலத்தை பார்த்து இருக்கக்கூடாது. தேவ பிள்ளைகளுடைய கண்கள் ஆமென் அந்த திறமையை பார்த்து இருக்கக்கூடாது. சங்கீதக்காரன் சொல்கிறது போல, ஒத்தாசை வருகிற பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். ஆமென். சோதர ஆசாவினுடைய ராஜ்ய பாரத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 10 வருஷம் என்ன இல்லையா? முதல் 10 வருஷம் தேசம் எப்படி இருந்ததா? அமெரிக்கையா இருந்ததா, யுத்தம் இல்லாமல் இருந்ததா. 10 வருஷம் யுத்தத்தையே பார்க்கல. 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு யுத்தத்தையே பார்க்கிறார். அப்ப அந்த யுத்தம் எப்படிப்பட்ட யுத்தமா இருந்திருக்கும் பாருங்க. பழக்கம் இல்லை. 10 ஆண்டு தேசத்தை ஆளுகை செய்த அனுபவம் வேணுமானா இருந்திருக்கலாம், யுத்தம் பண்ணின பழக்கம் இல்லை. ஸ்தோத்திரம். அந்த நிலைமையிலும் ஆசா கர்த்தரை நோக்கி பார்த்தான். ஆமா, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆசாவின் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்கிற ஒரு பாடம், எல்லா சூழ்நிலைமையிலும் தேவனை நோக்கி பார்க்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இரண்டாவதாக ஆசாப்பின் வாழ்க்கையில இருந்த ஒரு நிலை என்ன அப்படின்னா, 15வது வசனம், 15வது அதிகாரம் 2வது வசனத்தை பாருங்க.
அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா, பென்யமீன் கோத்திரங்களில் சகல மனுஷரே கேளுங்கள்.
ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களில் கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவர்களை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார்.
நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவர்களை விட்டீர்களேயானால் உங்களை விட்டு விடுவார்.
இரண்டாவதாக ஆசாப்பினுடைய நிலைமை என்ன அப்படின்னா, எச்சரிக்கப்பட்ட ஒரு நிலைமை. ஸ்தோத்திரம். இப்போதான் ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. ஆமென். ஒரு பெரிய வெற்றி. நீங்க அந்த 14வது அதிகாரத்தை ஆமென் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் முதல் யுத்தத்திலே கர்த்தர் கொடுக்கிறார். 14வது வசனத்துல பாருங்க, கேராரின் சுற்று பட்டணங்களை எல்லாம் முறியடித்தார்கள். கர்த்தரால் அவர்களுக்கு என்ன உண்டானதா? பயங்கரம் உண்டாயிடுச்சு. சத்துருனுடைய சேனையில பயங்கரம் உண்டாயிடுச்சு. அவன் ஒரு மகா பெரிய வெற்றி. முதல் பாலே சிக்ஸ் அடிச்ச ஒரு நிலைமை. அவன் கிரிக்கெட் மைதானத்தை பார்க்காத, பேட்டை பிடிக்காத, அவன் ஒருத்தனை கொண்டு கிரிக்கெட்டில் விட்டு 150 ஸ்பீடில் பாலை போட்டு அவன் ஒரே பாலில் சிக்ஸ் அடித்தான் அப்படின்னா அதை குறித்து எப்படி பேசுவாங்க? ஆமென். உங்களை கொண்டே கிரிக்கெட்டில் ஆட விட்ட பால் போடுறாங்க, நீங்கள் மொதல் பாலே சிக்ஸ் அடிச்சிட்டிங்கன்னா உங்களை குறித்து எப்படி பேசுவாங்க? பெருமையாக நமக்கே ஒரு என்ன ஆயிரும், ஷே நானா இது அப்படிங்கிற மாதிரி தோணும். இப்போ ஆசாவுடைய நிலைமை அப்படிதான் இருக்கு. முதல் யுத்தத்திலேயே ஒரு பயங்கரமான வெற்றி. கர்த்தர் ஒரு பயங்கரத்தை சத்துருவின் பாளையத்தில் உண்டு பண்ணியிருக்கிறார். ஸ்தோத்திரம். அப்போ ஆசாவுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? சந்தோஷமா வருவார். ஆமென். அந்த நேரத்துல தான் ஆமென் தேவனால ஆசாவுக்கு ஒரு எச்சரிக்கை வருகிறது. என்ன எச்சரிக்கை வருதான்? வாசித்தோமே, கர்த்தரோடு இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்? உங்களோடு இருப்பார். ஏன் ஆண்டவர் இந்த இடத்துல ஆசாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார் அப்படின்னா, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில வருகிற வெற்றி, நம்முடைய வாழ்க்கையில வருகிற ஆசீர்வாதங்கள், நம்முடைய வாழ்க்கையில வருகிற உயர்வுகள் சில நேரங்கள் நம்மை தேவனிடத்துல என்ன பண்ணும்? பிரித்து விடும். தேவனை மறக்க செய்து விடும். ஆமென். தேவனை விட்டு நம்மளை என்ன பண்ணிடும்? வழிவிலக பண்ணிடும். அது நமக்கே தெரியாது. நீங்க தொடர்ந்து இந்த நீங்க 15வது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். வாசிங்க. ஆமென், ஸ்தோத்திரம். 17வது வசனத்தை வாசிங்க.
மேடைகளோ இஸ்ரவேலில் இருந்து தகர்க்கப்படவில்லை.
மேடைகளோ இதனுடைய விளக்கம் நீங்க முதல்ல 15, 16 வாசிங்கன்னா தெரியும். இப்போதைக்கு அந்த வசனத்தை அந்த வாசித்து முடிங்க. ஆனாலும்
ஆனாலும் ஆசாவின் இருதயம் அவன் நாட்களிலெல்லாம்
ஆனாலும் ஆசாவின் இருதயம் அவன் நாட்களில் உத்தமமா இருந்தது என்ற வசனம் சொல்கிறார். வெற்றி இருக்குது, எல்லாம் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து நீங்க இந்த அதிகாரத்தை நீங்க வாசித்து இப்போ நீங்க எந்த வசனத்தை வாசிங்களேன். ஆமென். 14வது வசனத்தை வாசிங்க.
மகா சத்தத்தோடும் கெம்பீரத்தோடும் தூரிகையோடும் எக்காளங்களோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆணையிட்டார்கள்.
மகா சத்தத்தோடும் கெம்பீரத்தோடும் ஆ ஆ ஆ
இந்த ஆணைக்காக யூதா ஜனங்கள் யாவரும் சந்தோஷப்பட்டார்கள்.
ஆ ஆ ஆ 16வது வசனத்தை வாசிங்க.
தங்கள் முழு இருதயத்தோடும்
தோப்பிலே ஆ
தோப்பிலே அருவருப்பான விக்கிரகத்தை உண்டு பண்ணின ராஜாவாகிய ஆசாவின் தாயான மாகாளையும் ராஜாத்தியாய் இராதபடிக்கு ஆசா விலக்கி போட்டு அவளுடைய விக்கிரகத்தையும் நிர்மூலமாக்கி தகர்த்து கீதரோன் ஆற்றங்கரையிலே சுட்டெரித்து போட்டான்.
ஆ ஆ ஆ இராதபடிக்கு விலக்கி போட்டு ம் ஆ ம் சுத்தரித்து போட்டான். இதுக்கப்புறம் தான் அந்த முதல் வார்த்தையை நீங்கள் 16வது வசனத்தோட சேர்த்து பார்த்தா புரியும். மேடைகளோ இஸ்ரவேலிலிருந்து தகர்க்கப்படவில்லை. ஆசா எல்லாத்தையும் இது பண்ணிட்டாரு. ஆமேன். தோப்புல இருந்த அருவருப்பான விக்கிரகம், ஆமேன், அவனுடைய தாய், ஆமேன், ராஜாவாகிய ஆசாவின் தாய் மகாளையும் ராஜாத்தியா இராதபடிக்கு என்ன பண்ணிட்டாரு? விலக்கி போட்டார். எல்லாத்தையும் நிர்மூலம் பண்ணிட்டார். சில நேரம் வெற்றி நம்முடைய வாழ்க்கையில வரும்போது ஏதோ ஒரு இடத்துல நாம் என்ன பண்ணுகிறோம்? தவறு செய்து விடுகிறோம். அது ஒரு சின்ன தவறாக கூட இருக்கலாம். எல்லாத்தையும் விளக்கின ஆசா, மேடைகளை உடைத்த ஆசா, சிலைகளை உடைத்த ஆசா, ஆமீன், அருவருப்புகளை எல்லாம் பண்ணின ஆசா, வெற்றி பெற்ற ஆசா, ஆமீன், எச்சரிப்பை பெற்ற பின்பு செய்த ஒரு சின்ன தப்பு என்ன அப்படின்னா, மேடைகளை என்ன பண்ணினார்? அகற்றவில்லை. விக்கிரக மேடையை அகற்றவில்லை. ஆனாலும் என்ன பண்ணியிருக்கிறார்? வசனம் என்ன சொல்லுது? உத்தமமா இருந்தான். அவன் ஜெபம் பண்ணுவான், பரிசுத்தமா இருப்பான், உபவாச ஜெபத்துக்கு வருவான், ஆராதனைக்கு வருவான், எல்லாமே செய்வான், உத்தமமாய் நம்முடைய இருதயம் இருக்கும். ஆனாலும் சில இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நம்ம என்ன பண்ணியிருப்போம்? எங்கேயோ ஏதோ ஒரு தவறு பண்ணியிருப்போம். இந்த வருட கடைசி நாட்களிலே ஆண்டவரே, நான் ஏதாவது ஒரு சின்ன தவறு எங்கேயாவது இன்னும் நான் அந்த அகற்ற வேண்டாதவைகளை, விட வேண்டாதவைகளை இன்னும் நான் விடாம நான் அப்படியே வச்சிருந்தேன் அப்படின்னா அதை இன்னைக்கு எனக்கு உணர்த்தும் ஆண்டவரேன்னு கேட்கும்போது கர்த்தர் அதை என்ன பண்ணுவார்? உணர்த்துவார். இல்லைன்னா ஆசாவினுடைய மூன்றாவது நிலைமையை குறித்து வேதம் நமக்கு சொல்கிறது. வாசிங்க 15வது, ஆமேன், 16வது வசனம், 12வது, ஆமேன், 16வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க.
ஆசா அரசாண்ட 31ஆம் வருஷத்திலே தன் கால்களில் வியாதி கண்டு
ஆ ஆ தன் கால்களில் வியாதி கண்டு அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது.
மிகவும் அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரங்களை.
அவன் தன் வியாதியிலும் கர்த்தரை அல்ல பரிகாரங்களே தேடினான். ஆசாவின் வாழ்க்கையிலிருந்து மூன்று நிலைமைகளை நான் சொன்னேன். முதலாவது, ஆமென், ஸ்தோத்திரம், தேவனை சார்ந்திருந்த ஆசா. இரண்டாவது, எச்சரிக்கப்பட்ட ஆசா. மூன்றாவது, பரிகாரங்களை தேடின ஆசா. இந்த ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானவன். சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில தேவன் சில எச்சரிப்புகளை தருவார். ஆமென் தானா? ஆமென் சொல்றீங்களா?
ஆமென், ஆமென், ஸ்தோத்திரம். ஆதியிலே அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின போது ஆதாம் ஏவாளுக்கு என்ன பண்ணினார்? எச்சரிக்கை கொடுத்தார். என்ன பண்ணாதீங்க, அந்த பழத்தை சாப்பிடாதீங்க. நோவாவின் காலத்திலே ஜனங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தார், இன்னும் 40 நாள்ல மழை வந்துடும், எல்லாம் காலியாக போறீங்க அப்படின்னு. லோத்துவின் குடும்பத்திற்கு தேவன் எச்சரிப்பை கொடுத்தார். சோதோம் கொமோராவை கர்த்தர் அழிக்கும் போது என்ன பண்ணக்கூடாது? பின்னிட்டு திரும்பக்கூடாதுன்னு எச்சரிப்பை கொடுத்தார். இதானது. சில நேரம் நம்ம யோசிப்போம், பழம் தானே சாப்பிட்டா என்ன ஆகும், பின்னிட்டு திரும்பி பார்த்தா என்ன, சரி கர்த்தர் செய்ய, ஒருவேளை லோத்துவின் மனைவி இப்படி கூட நினைச்சு திரும்பி பார்த்துக்கலாம், தேவன் எப்படி அதை அழிக்க போறார், அதை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமே. ஆமென். கிறிஸ்துமஸ் நாள்ல வெடி பார்த்தா நல்லா தான் இருக்கும். ஆமென் தானா? ஆமென். கலர் கலரா, ஆமென், அருமையா இருக்கும். ஆமென். தேவன் சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில வேண்டான்ட்டாருன்னா அதை சில நேரத்துக்கு என்ன பண்ணிடணும்? வேண்டான்னு விட்டுறணும். அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? சில நேரத்துக்கு ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம், எல்லாமே கரெக்டாக பண்ணுவோம், பைபிள் வாசிப்போம், நல்லா ஆண்டவரோட தான் இருப்போம். ஆனாலும் சில மேடைகள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன பண்ணாமல் இருக்கும்? தகர்க்கப்படாமல் இருக்கும். மற்ற எல்லாத்தையும் விக்கிரக தோப்புகளை தகர்த்திருப்போம், சிலைகளை உடைச்சிருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம். ஆமென். பேதுருவை ஆண்டவர் எச்சரித்தார், நீ மூன்று வேளையில என்ன சேவல் கூவுற மூன்று வேளையில என்ன பண்ணுவ? மறுதளிச்சிருவ. அப்போ பேதுரு சொல்றாரு, இவர்கள் எல்லாரும் மறுதளித்தாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், உங்களை என்ன பண்ண மாட்டேன், மறுதளிக்க மாட்டேன். அப்படி சொல்லிட்டு எங்கேயாவது ஓடி போயிருந்தாவது என்ன இருக்கும்? நல்லா இருந்திருக்கும். பேதுரு அவருக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு என்ன பண்ணாராம்? தூரத்துல நின்று அவர் என்ன பண்ணாராம்? பார்த்து கொண்டார். வரக்கூடாத இடத்திற்கு வந்தார், உட்காரக்கூடாத இடத்துல உட்கார்ந்தார், சேரக்கூடாத ஆட்களோடு சேர்ந்தார். சங்கீதம் 1:1, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும். ஆமே. பேதுரு வந்தார், உட்கார்ந்தார். நான் யாரும் அப்படி எல்லாரும் இவங்கெல்லாம் மறுதளிச்சாலும் நான் மறுதளிக்க மாட்டேன்னு சொன்னாரோ அவரே என்ன பண்ணினார்? மறுதளித்தார், அவரை தூஷித்தார். தேவனுடைய எச்சரிப்பு நம்முடைய வாழ்க்கையில வரும்போது ஆமென் மிகவும் கவனம் உள்ளவராக நாம் இருக்க வேண்டும். ஆமென். இந்த வருட கடைசி நாட்களிலே அதை சிந்தித்து பார்க்க கர்த்தர் கிருபை தருவாராக. மூன்றாவது நான் சொன்னது போல ஆமென் ஸ்தோத்திரம், பரிகாரங்களை தேடின ஆசா. ஏன் ஆசாவினுடைய வாழ்க்கையில எப்படி நிலைமை வந்தது அப்படின்னா, நீங்க 16வது அதிகாரத்துக்கு வாங்க, முதல் வசனத்தை வாசிங்க.
ஆசா ஆண்ட 36ஆம் வருஷத்திலே இஸ்ரவேலின் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாய் வந்து ஒருவனும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் போக்கும் வரத்துமாய் இராதபடிக்கு ராமாவை கட்டினான்.
ஆசா ம் ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது ஆசா கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவின் அரண்மனையிலும் உள்ள பொக்கிஷங்களில் உள்ள வெள்ளியும் பொன்னும் எடுத்து சமபூமியில் வாசம் பண்ணுகிற பெனாதாத் என்னும் சீரியாவின் ராஜாவினிடத்தில் அனுப்பி.
அப்பொழுது ஆசா ஆ ஆ ஆ ஆ ம் போதுமானது. சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி வர வர, அனுபவம் வர வர, ஆமென், அது ஊழியத்திலோ அல்லது வாழ்க்கையிலோ எதுலையும் சரி, அனுபவம் வளர வளர நாம் சில நேரம் அந்த அனுபவத்தின் மூலமாய் வருகிற, ஆமென், என்ன, அந்த அனுபவத்தின் மூலமாய் வருகிற ஒரு சிந்தைகள் என்ன பண்ணுகிறோம், நம்புகிறோம். எத்தனை பேருக்கு நான் சொல்வது புரியுது? ஆமென். ஒரு மனிதனுக்கு அனுபவம் நல்லது, அனுபவம் வேண்டும். அனுபவங்கள் மூலமாய் பல பாடங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம். அனுபவங்கள் நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. இந்த 2024 உங்களுக்கு பல பாடங்களை நீங்கள் கடந்து வந்த அந்த அனுபவத்தின் மூலமா என்ன பண்ணியிருப்பீங்க, கற்றுக்கொண்டிருப்பீர்கள். ஆனால் அந்த அனுபவத்தை வைத்து நாம் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து விடலாம் என்று நாம் யோசித்தால் அது தவறான ஒரு காரியம், அது முட்டாள்தனமான ஒரு காரியம். ஆமென். நம்முடைய அனுபவம் நம்மை பரலோகத்திற்கு என்ன பண்ணாது, கொண்டு போகாது. நம்முடைய அனுபவம் நம்மை பரிசுத்தமாய் மாற்றாது. நம்முடைய அனுபவம் நம்மை நீதிமானாய் மாற்றாது. ஆமென். ஆசா இப்போ 30 எத்தனை அந்த வசனத்துல பாருங்க, எத்தனாவது வருடம் அது? 36 வருடம் அரசாண்டு விட்டார். 36 வருஷம் தேசத்துல, 35 ஆண்டுகள் தேசத்துல என்ன இல்லை, போர் என்கிற பேச்சே இல்லை. அந்த முதல் போருக்கு அப்புறம் போர் என்கிற பேச்சே இல்லை. தேசம் அமெரிக்கையா இருந்தது. ஆமென். தேசத்தின் ஜனங்கள் ஆமென் யுத்தமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான். இப்போ ஆசா செய்யற ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பாருங்க. அதுதான் ரெண்டாவது வசனத்துல வாசித்தோம். கர்த்தருடைய ஆலயத்திலும் ராஜாவின் அரண்மனையில் உள்ள பொக்கிஷங்கள் எடுத்து என்ன பண்ணினானா, சீரியாவின் ராஜாவின் இடத்திற்கு என்ன பண்ணினா, 36ஆம் வருஷம் வந்தபோது ஆமென் பாஷா, ஆமென் பாஷா இஸ்ரவேலின் ஆமென் ராஜாவாகிய பாஷா யூதாவுக்கு விரோதமாக படையெடுத்து வரும்போது ஆமென் முதலாவது அந்த 16வது அதிகாரத்துல நம்ம 14வது அதிகாரத்துல வாசித்தோம்ல. ஆமென் ஸ்தோத்திரம். ஆசா என்ன பண்ணினான்? தன் தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணினான்? நோக்கி பார்த்தான். ஆனா இப்போ ஆசாவுடைய நிலைமையை பாருங்க. யாரை பார்க்கிறான்? ஆமென். எந்த ராஜாவை பார்க்கிறான்? சீரிய மன்னன் ஆமென் பெனதாகுக்கு அப்படிங்கிற ஒரு மனுஷன் என்ன பண்றான்? கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து பொக்கிஷத்தை எடுத்து என்ன பண்றார்? அனுப்புனார். ஆமென். தொடர்ந்து நீங்க அந்த அதிகாரம் 16வது அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா ஆமென் 7வது வசனத்துல பாருங்க. அக்காலத்திலே ஞான சிருஷ்டிக்காரனாகிய அனனியா யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியினால் சீரியா ராஜா இராணுவம் உமது கைக்கு என்ன பண்ண பண்ணது? தப்புவிக்கப்பட்டது.
சீரியா ஒரு சின்ன ஒரு தேசங்க. ஆமென். இதுக்கு முன்னாடி இருந்த ஆமென் ஸ்தோத்திரம் அந்த படைகளை காட்டிலும் ஒரு சின்ன ஒரு தேசம். ஆமென். அந்த இதுக்கு நீர் ஆண்டவரை சார்ந்து கொண்டீர், ஆண்டவரை தேடினீர். இப்பொழுது நீர் தேவனை சார்ந்து கொள்ளாமல் ஆமென் ஆமென் ஸ்தோத்திரம் பாஷா சீரியாவை நீங்க சார்ந்து கொண்டதுனால அது என்ன பண்ணிட்டு உங்க கைக்கு தப்புவிக்கப்பட்டது. சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம், நன்மை, ஆமென், பலன், சுகம் நம்முடைய கையை விட்டு ஆமென் கை கெட்டினது வாய் கெட்டலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படி நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் சில நேரம் தேவனை சார்ந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு காரியத்தை என்ன பண்ணிட்டு இருப்போம், சார்ந்து கொண்டிருக்கோம், சார்ந்து கொண்டுட்டு இருப்போம். அதை இன்னைக்கு நம்ம யோசித்து பார்க்கணும். நம்முடைய பலனை சார்ந்து இருப்போம். ஆமென். நான் மறுதளிக்கவே மாட்டேன்னு நம்ம சுயத்தை என்ன பண்ணியிருப்போம், சார்ந்திருப்போம். நாம் இடத்துல இன்னும் அதிகமாக அன்பு கூறுவோம் ஆண்டவரேன்னு என்ன பண்ணியிருப்போம், நம்முடைய சுயத்தை சார்ந்து கொண்டிருப்போம். ஆமென். அப்படி நாம் இருப்பது அது யாருக்கு ஆபத்து வருதோ இல்லையோ, நமக்கு ஏதோ ஒரு வகையில் அது ஒரு ஆபத்தாய் வந்து முடியும். ஆமென். தொடர்ந்து நீங்கள் அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆமென் ஸ்தோத்திரம், 9வது வசனத்தில் பாருங்க. ஆமென் ஸ்தோத்திரம். 8வது வசனத்தை வாசிங்க. மிகவும்
ஏராளமான ரதங்களும் குதிரை வீரர்களுமுள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையாய் இருந்தார்கள் அல்லவோ?
ம் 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 மகா சேனைகளாய் இருந்தார்கள் அல்லவோ,
நீர் கர்த்தரை சார்ந்து கொண்டபோதே அவர்களை உமது கையில்
கொண்ட போதோவெனில் அவர்களை உம்முடைய கையில என்ன பண்ணினாரே, ஒப்பு கொடுத்தார். அதான் நான் சொன்னேன்ல, இவர்களை விட பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து, இதை விட பெரிய பெரிய பிரச்சனைலாம் வரும்போது, இதை விட பெரிய பெரிய சோதனைலாம் வரும்போது நம்ம தேவனை சார்ந்த நாட்கள் உண்டு, தேவன்தான் கதி என்று சார்ந்த நாட்கள் உண்டு. ஆனா ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன போராட்டம் வந்தோடனே தேவனை மறந்து போன நாட்களும் நம்முடைய வாழ்க்கையில அநேகமாய் உண்டு. ஆமென் ஸ்தோத்திரம். இன்னைக்கு இந்த 24வது வருஷத்துல இந்த வருட கடைசி இந்த உபவாச ஜெபத்துல வந்திருக்க நாம் ஒவ்வொருவரும் யோசிச்சு பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. இந்த ஆசாவின் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது ரிவர்ஸ்ல இருக்கணும். ஆமென். தேவனை அறியாமல் இருந்தோம், தேவ எச்சரிப்பை பெற்றோம், ஆமென், தேவனை சார்ந்திருந்தோம். இப்படி இருக்கணுமே தவிர தேவனை சார்ந்திருந்தோம், தேவ எச்சரிப்பை பெற்றோம், தேவனை விட்டு விலகி போனோம்னு நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. அப்படி இந்த வருஷத்தை என்ன பண்ணக்கூடாது, நம்ம முடிக்கக்கூடாது. ஆமென். தீர்மானங்கள் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல தீர்மானங்கள் முக்கியம். தானியேல் தன்னுடைய இருதயத்தில் என்ன பண்ணினார்? தீர்மானம் எடுத்துக்கொண்டார். என்ன தீர்மானம் எடுத்துக்கொண்டார்? ராஜாவின் போஜனத்தினால நான் என்ன பண்ண மாட்டேன் சொல்லுங்க, என்ன தீட்டுப்படுத்த மாட்டேன்னு தீர்மானம் எடுத்தார். நீங்களும் தீர்மானம் எடுத்திருப்பீங்க. எடுத்திருக்கீங்களா? 2024 தீர்மானம் எடுத்தீங்களா? எடுக்கலையா? அந்த 2024 இன்னும் ஆமீன் ஒரு 4 நாள்ல முடிய போகுது. அந்த தீர்மானத்தில் நம்ம எவ்வளவு உறுதியா இருந்திருக்கோம்னு யோசித்து பார்த்துக்கீங்களா?
ஒரு போதகர் ஒரு பையனிடத்துல கேட்டான் ஒரு நியூ இயர் சர்வீஸ்ல, தம்பி புதிய ஆண்டு புத்தாண்டு புதுசாக ட்ரெஸ்லாம் போட்டிருக்கிற, நல்லா இருக்கு, என்ன தீர்மானம் இன்னைக்கு எடுத்திருக்கப்பா அப்படின்னு கேட்டாராம். ஆமென். அந்த பையன் ஒரு பதில் சொன்னானா, ஆமென், தீர்மானமே எடுக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன் பாஸ்டர் அப்படின்னு சொன்னானா. தீர்மானமே எடுக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானமாப்பா அப்படின்னு கேட்டானா. ஏன்னா நம்முடைய தீர்மானங்கள் இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. அப்படிதானா? ஒரு மாதம் ஓடுது அல்லது ஒரு 2 வாரம் ஓடுது, அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதம் வந்தோன்னா பழையபடி நமக்கு பழைய பிரச்சனை வருது, போராட்டம் வருது, அது வருது, பலவீனம் வருது. ஆமேன். அதில் எங்கே இந்த தீர்மானத்தை நிறைவேற்ற? ஆமென், ஸ்தோத்திரம். ஆரம்பத்தில் கொண்டிருந்த நம்பிக்கை என்ன பண்ணணுமா? முடிகிற வரைக்கும் என்ன பண்ணணும்? அதில் நிலைச்சிருக்கணுமா? கர்த்தர் இன்னைக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தருவாராக. நான் உங்களை தீர்மானம் எடுங்கன்னு சொல்லலை, எடுக்காதீங்கன்னு சொல்லலை, எடுத்தா நல்ல தீர்மானங்களை எடுங்கன்னு சொல்றேன். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏன்னா உங்களுக்குள்ளே சூழ்நிலமும் உங்களுக்கு தான் தெரியும், நீங்க என்ன பாதையில் நடக்கிறீங்க. ஆனா நாம் தேவனுக்காக வைராக்கியமாய் தீர்மானங்களை எடுக்கும்போது அதை நிறைவேற்றுவதற்கு தேவன் நமக்கு என்ன பண்ணுகிறார்? பலன் தருகிறவராக இருக்கிறார். இந்த ஆசா முதல்ல ஆண்டவரை சார்ந்திருந்த தீர்மானம் எடுத்தார். போக போக அவரை விட்டு விலகி போனார். ஸ்தோத்திரம். அதான் பவுல் சொல்றார். கடைசியாக அந்த வசனத்தை மட்டும் வாசிச்சு நம்ம ஜெபம் பண்ணிடலாம். பிலிப்பியர் 3வது அதிகாரம், ஆமென், 12வது வசனத்திலிருந்து 14வது வசனம் வரைக்கும் ஒருத்தங்க வாசிங்க. பிலிப்பியர் 3வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து 14வது வசனம் வரைக்கும்.
நான் அடைந்தாயிற்று
நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல்
அல்லது கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ
கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை.
சகோதரரே, அதை நான் பிடித்துக் கொண்டேன் என்று எண்ணுகிறதில்லை.
நான் ஒன்று சொல்ல செய்கிறேன்.
ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள்
பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பை
தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லெக்கை நோக்கி தொடர்கிறேன்.
பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய ஓட்டம் சரியா இருக்கிறது, நல்லதுதான். ஆனால் முடிவு என்ன பண்ண வேண்டும்? சரியா இருக்க வேண்டும். ஆசாவுனுடைய ஆரம்பம் சரியா இருந்தது, ஆனால் முடிவு பரிதாபமாய் முடிந்து போனது. இன்னைக்கு பவுல் சொல்லுகிறது போல, நான் எதற்காய் பிடிக்கப்பட்டேனோ, ஆமென், இந்த 2024 இன்னும் கொஞ்ச நாள்ல முடிக்க போகிறோம். ஆமென். இந்த 2024ல நாம் எதெல்லாம் செய்ய மறந்தனோ, எதெல்லாம் நான் ஆமென் செய்யாம போனேனோ, ஆமென், எந்த தீர்மானத்தெல்லாம் மறந்து போனனோ, எந்தெந்த மேடைகள் எல்லாம் இன்னும் இடிக்கப்படாம என் வாழ்க்கையில இருக்கோ, தேவ எச்சரிப்பை இன்னும் நான் வந்து ஆமென் அதை நான் எச்சரிப்பை பெற்று அதன்படி வாழாம இருக்கிறேனோ, அதெல்லாம் ஆமென் அறிந்து பின்னானவைகளை மறந்து விட வேண்டியவைகளை விட்டு உடைக்க வேண்டியவைகளை உடைத்து ஆமென் வர வேண்டிய காரியங்களிலிருந்து வெளியே வந்து ஆண்டவரே பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி லெக்கை நோக்கி ஓட எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி இந்த வருட கடைசி நாட்களில் நாம் ஜெபம் பண்ணும் போது ஆமென் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அமெரிக்கையான வாழ்க்கை தருவார். யுத்தமில்லாத ஒரு புதிய ஆண்டை தருவார். பலவீனம் இல்லாத ஒரு புதிய ஆண்டை தருவார். சத்துருவின் போராட்டங்கள் இல்லாத புதிய ஆண்டை தருவார். எத்தனை எதிரிகள் உங்க வாழ்க்கையில் எழும்பி வந்தாலும், எத்தனை வழக்குகள் உங்களுக்கு விரோதமா இருந்தாலும், ஆமென், எத்தனை பலவீனங்கள் ஆமென் சோத்திரம் உங்க குடும்பத்திற்கு விரோதமாய் வந்தாலும், வாதை அணுகாதபடிக்கு, பொல்லாப்பு நேரிடாதபடிக்கு ஆமென் நம்முடைய தீர்மானங்கள் நல்ல தீர்மானங்களாய் ஆமென் ஸ்தோத்திரம் சரியான தீர்மானங்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய ஆமென் வாழ்க்கையை விசேஷமாக நாம் எதிர்நோக்கி இருக்கிற இந்த புதிய ஆண்டை தேவன் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். ஆமென். விசுவாசிக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஆமென். அதே விசுவாசத்தோடு கண்களை மூடி நாம ஜெபம் பண்ணுவோம். ஆமென். தேவனை சார்ந்த ஆசா, ஆமென், எச்சரிக்கப்பட்ட ஆசா, பரிகாரங்களை தேடின ஆசா. ஆமென். இன்னைக்கு நாம பரிகாரங்களை ஆமென் நாம்